தங்கம், அத்தா, சாமி, தங்கமயில எங்கடி தங்கம் இருக்க? எழுந்துட்டியே இல்லையா? அண்ணன் எழுந்துட்டமா, சீக்கிரம் வா. எங்க இருக்க? உனக்கு தினமும் இதே வேலையா போயிடுச்சு. அண்ணன் தூங்கி எழுந்தா உன் முகத்துல தான் முழிப்போம்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? என் வீக்னஸை நீ தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே எங்கேயாவது போய் பயந்துக்கிற. எம்மாடி, உன்னை என்னால தேடி கண்டுபிடிக்க முடியாது சாமியே, வந்துடுடியே. அண்ணன் வேற கண்ணை மூடிக்கிட்டே வரேன், எங்கேயாவது விழுந்து அப்புறம் அடிபட்டுடுச்சு அவ்வளவுதான், உன்னைய தழைச்சு கட்டிடுவான் பாரு கழுத. என் சாமி இல்லை, என் தங்கம் இல்லை, வாடி தங்கம், எங்க இருக்க? வந்து அண்ணன் முன்னாடி நில்லுடி. உன் முகத்துல முழிச்சாதான் அண்ணனுக்கு நாளே போகும்னு உனக்கு தெரியும்ல.
இப்படியே தங்கம் தங்கன்னு தேடிக்கிட்டே எங்கேயாவது போய் உளுந்து வரைக்கிட்டு வந்துடாதீங்க. ஏங்க ஒரு நாள் அவன் முகத்துல முழிக்கலன்னா என்ன? கண்ணு தரங்க.
ரசாத்தி, அண்ணன் தங்கச்சி விஷயத்துல நீ தலையிடாத. கல்யாணத்துக்கு முன்னாடியே உன்கிட்ட இந்த கண்டிஷனை சொல்லிட்டு தானே கல்யாணம் பண்ண. என் தங்கச்சி முகத்துல தான் நான் காலையிலே முழிப்போம்னு உனக்கு தெரிஞ்சுதானே என்ன கல்யாணம் பண்ண. இப்போ என்ன, எங்க இருக்காவ?
ஏங்க நீங்களும் தினமும் காலையில 5 மணிக்கோ 6 மணிக்கோ எழுந்துறீங்க. அவன் என்னன்னா 10-11 மணி வரையும் படுத்து தூங்குறான். அவளை போய் எழுப்பு எழுந்துரு எழுந்துருன்னு சொன்னா அவ என்னங்க செய்வா? உங்களுக்கு பயந்துகிட்டு தான் இன்னைக்கு எந்த மெத்தையில போய் படுத்து கிடக்குறா. மெத்தப்படியை ஏறி அண்ணன் எப்படி வருவாரு, என் முகத்துல எப்படி முழிப்பாருன்னு சொல்லிட்டு தான் போயிருக்கா.
இப்படி எல்லாம் விளையாட்டு காட்டுறியா? அந்த இரு வாரேன். அம்மா
ஐயோ மாமா பாத்து பாத்து, கண்ணு முன்னு தெரியாத போய் மோதிக்கிறத பாரு. கண்ணு திறக்க எப்பயாச்சும்.
இடி இடி எட்ட போடி, என் தங்கச்சி வந்தாதான் நான் கண்ணு திறப்பேன்.
தான் பிடிச்ச மயிலுக்கு 3 கால்னு சொன்னா அதை யாரால மாத்த முடியும்? எங்கேயாவது முட்டி மோதி உழுந்து வாருங்க, எனக்கு என்ன இருக்கு? ஏ தங்கமயிலே, நீயாவது வாயாண்டி.
ராசத்தி, பிள்ளைய காலையிலே வையாத, நீ உள்ள போய் வேலையை பாரு. உள்ள எழுந்ததும் காப்பி குடிக்க முடியும் தெரியும்ல?
தெரியும் தெரியும், 20 வருஷமா இந்த வீட்டுல உங்க கூட தானே குப்பை கொட்டுறேன், மறந்துடுவானே என்ன? என்னம்மா இன்னைக்கும் காலங்காத்தாலே கீழே விழ ஆரம்பிச்சிட்டானே. இவனை நான் என்னத்த சொல்றது? அவளும் ஒரு சாமனியை எழுந்து வரவே இல்லை பாருங்களா. விடிய விடிய முழிச்சிட்டு கிடந்து இப்பதான் நல்ல முக்கட்டை இழுத்து போட்டுக்கிட்டு கொரட்டை விட்டுட்டு தூங்குறா. ஏத்தா இப்பதான் அண்ணன் தங்கச்சி இந்த மாதிரி இருக்காங்க. அவளை கட்டி கொடுத்துட்டாருன்னா இவர் இங்க இருந்து எங்க போய் அவளை தேடி அவ முகத்துல முழிப்பாரு? இன்னும் அவளை சின்ன குழந்தை மாதிரியே பாத்துக்கிட்டு இருக்காரு. என்னத்த இதெல்லாம்? நாம என்ன செய்யறது? இந்த அவ பிறந்ததுல இருந்து அப்படியே பழகிட்டான் அவன். அவளும் அண்ணன் தான் வேணும், அண்ணனை விட்டு போக மாட்டேன்னு சொல்லி வர்ற மாப்பிள்ளையெல்லாம் துரத்திக்கிட்டு இருக்கா. நான் என்னத்த பண்ண? காலகாலத்துல அவளுக்கு ஒரு கால்கட்டை போட்டு விடுறதை விட்டுட்டு இப்பதான் சின்ன பிள்ளை விளையாட்ட ரெண்டு கண்ணாமூச்சி விளையாடுது. அடியே அடியே எழுந்துருடி எரும மாடே, காலையில மணி 6 ஆக போகுது. வயசு பிள்ளைய காரணமா வெள்ளனமா எழுந்தோம் குளிச்சோம் வீட்டை வாசல் சுத்தம் பண்ணோம்னு இருக்காளே பாரு. எத்த வீடுங்க, காலையிலே அவளை வையாதீங்க. இப்பதான் நான் அவர்கிட்ட பேச்சு வாங்கினேன். இன்னும் எத்தனை நாளைக்கு அப்படி இருக்க போற? மாமியார் வீட்டுக்கு போற வரைக்கும் தானே. இங்க இருக்கிற வரையும் அவ இஷ்டத்துக்கு இருக்கட்டும் விடுங்க.
இந்த பாருங்க, நான் கண்ணை மூடிக்கிட்டு இருக்கன்றதால ரெண்டு பேரும் உங்களுக்கு ஏத்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்களே. ஏன் என் தங்கச்சி எங்க போய் கஷ்டப்படுவா? அதெல்லாம் எங்கேயும் போய் கஷ்டப்பட மாட்டா. அவளை நல்ல வசதியான இடத்துல தான் கட்டி கொடுப்பேன்.
கொடுக்கலாம் கொடுக்கலாம். அதுக்கு முதல்ல கண்ணை திறந்த மாப்பிள்ளைய பார்க்கணும்ல. இப்படி காலமுச்சோட கண்ணை முடிக்கிட்டே கிடந்தா என்னத்தடா செய்தியே? அவளுக்கு கல்யாணம் ஆகி போன பிறகு என்னடா பண்ணுவ?
என் தங்கச்சிக்கு நான் மாப்பிள்ளை பார்க்கையிலேயே வீட்டோட மாப்பிள்ளையே இருக்கணும்னு கண்டிஷன் போட்டு தானே பாக்குறேன்.
வீட்டோட மாப்பிள்ளைய விளங்கிடும் விளங்கிடும்.
எம்மா, ரெண்டு பேரும் மாறி மாறி பேசுறதை விட்டுட்டு போய் அவளை முதல்ல கூப்பிட்டுட்டு வாங்கம்மா.
அத்தடி எப்பவும் போல இன்னைக்கு கல்லாட்டம் அண்ணா அவ்வளவுதான். அண்ணன் சாயங்காலம் வரையில உனக்கு பானிபூரி சம்செல்லாம் வாங்கிட்டு வர மாட்டேன்.
அப்படியா? அப்ப நான் எங்க இருக்கேன்னு கண்டுபிடி பார்க்கலாம்.
என்கிட்டயே விளையாட்டு காட்டுறியா?
என்ன என்னடா நீ எப்பவும் சின்ன பிள்ளை மாதிரி என் முகத்திலேயே வந்து முழிச்சிட்டு இருக்க? எல்லாரும் நம்ம ரெண்டு பேரையும் எப்படி எல்லாம் சொல்றாங்க தெரியுமா? ஊர்ல இல்லாத அண்ணன் தங்கச்சி இவங்க தான் போல இருக்கு, அப்படியே ரொம்ப அதிசயமா பண்றாங்க, அப்படி இப்படி எல்லாம் பேசுறாங்கண்ணே. யார் என்ன பேசுனா உனக்கு என்ன? உன் அண்ணா உன் மேல அம்புட்டு பாசம் வச்சிருக்காரு, ஏன் உனக்கு பிடிக்கலையே என்ன? ஏண்டி நானா இந்த மாதிரி ஒரு அண்ணன் கிடக்கலையேன்னு ஏங்கிக்கிட்டு கிடக்குறேன், நீ கிடைச்சா அதை வேணாம்ங்கிறிய. அதுக்குள்ள மைனி, அண்ணன் இப்ப நாங்க இருக்கிறதாலதான் தினமும் என் மூஞ்சில முழிக்கிறாரு. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அண்ணன் வருத்தப்படுவார்ல ரொம்ப. அதான் இப்பவுமே அண்ணனை கொஞ்சம் கொஞ்சமா மாத்தலாம்னு நினைக்கிறேன். ஆனா அண்ணன் இன்னமும் அப்படியே தான் இருக்காரு மைனி. மாமா பாத்தீங்களா, அவளுக்கு கல்யாண ஆசை வந்துருச்சு. நீங்க தான் அவளை இன்னும் சின்ன குழந்தை சின்ன குழந்தைன்னு சொல்றீங்க.
இடி சும்மா வாய மூடு. புள்ள ஏதோ விளையாட்டு தெரியாம பேசுது, புள்ளைய போயிட்டு கல்யாணம் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு.
ஏலே இன்னும் இப்படியே சின்ன குழந்தைன்னு சொல்லிட்டு வீட்டுல வச்சிருந்தனா அவளுக்கு எப்பதான் கல்யாணத்தை கட்டி கொடுப்ப? நேரா உனக்கு அவளுக்கு 60ஆம் கல்யாணம் தான் பண்ணுவியா என்ன? இப்ப எதுக்கு காலையில என் அண்ணனை வயிறுங்க? எனக்கு எப்ப கட்டி கொடுக்கணும், எனக்கு எப்ப என்ன பண்ணணும்னு என் அண்ணனுக்கு தெரியும். என்ன வாங்க சாப்பிடலாம். ஏட்டி இப்பதானே தூங்கி எழுந்த, பல்லுகள்ல விளக்கிட்டு வா, குளிச்சிட்டு வா, அதுக்குள்ள வா சாப்பிடலாம்னு கூப்பிடுறேன். என்ன பாரு, நான் பல்லு விளக்க சொல்றாங்கண்ணா.
என்ன சாமியே, பல்லு விளக்கிட்டு தானே சாப்பிடணும், அப்பதான் உடம்புக்கு நல்லது.
சரி, என் அண்ணன் சொல்றதால நான் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பல்லு விளக்குறேன். ஆனா எனக்கு இப்படியே சொல்லக்கூடாது. என்ன நீ போன பிறகு இவங்க என்னை என்ன டார்ச்சர் பண்றாங்க தெரியுமா? மைனி கூட பரவாயில்லண்ணா, இந்த அம்மா இருக்கு பாரு, அதை எடு இதை எடு, அங்க போ இங்க போ, அப்படி உட்காரு இப்படி உட்காருன்னு 1008 கண்டிஷன் போடுதுன்னு. புள்ளைய கூட சேரவே விட மாட்டேங்குதுன்னு. எல்லா புள்ளைகளும் ஆலமரத்துல ஊஞ்ச கட்டி விளையாடுற அளவு என்னைய போகவே கூடாதுன்னு சொல்லுதுன்னு. அடி எரும மாடே, உனக்கு 7 கழுத வயசு ஆகுதுடி. இந்த நாளைக்கு கல்யாணம் கட்டி கொடுத்தா இன்னும் 2 மாசத்துல புள்ளையோட வருவேன். ஆலமரத்துல ஊஞ்ச விளையாட போறலாமே ஊஞ்ச.
ஏம்மா என்னம்மா புள்ள பாவம் ஆசைப்பட்டு கேக்குது, அனுப்புடா என்ன? போய் பொழுது எனக்குமா இருக்க போது, சும்மா செத்த நேரம் தானம்மா.
ஏமாம்மா நீங்க ஒருத்தர் அவ யாரு கூட விளையாடுறான்னு கேளுங்களேன். கேட்டீங்கன்னா நீங்களே போக கூடாதுன்னு சொல்லுவீங்க.
ஏன் சாமி ஆம்பளை பிள்ளைய கூட போய் விளையாடுற? அப்படிலாம் போகக்கூடாது சாமி. என்ன இருந்தாலும் உனக்கு ஒரு வயசு ஆயிடுச்சு, ஆம்பளை பையில கூட எல்லாம் சேராதடி தங்கம்.
என்ன ஆம்பளை பையில கூட நான் ஏன் போறேன்? அவனால எனக்கு பயந்துகிட்டு என்கிட்ட பேச மாட்டானுவ. இதுல நான் எங்க இருந்து அவனோ கிட்ட போய் விளையாடுறது போனேன். ஏமாமா அவ ஆம்பளை பையில கூட சேர்ந்தா நான் என்னத்துக்கு கவலைப்பட போறேன்? எங்க வேணா போ எங்க வேணா வாடின்னு சொல்லுவோம்ல.
என்ன பிள்ளை எப்படிலாம் சொல்றீங்க?
ஆமா பண்ண, ஊருக்குள்ள பொம்பளை பிள்ளைய அடக்கொடக்கமா இருந்தா தானே, ஆம்பளை மாதிரி குதிரையாட்டம் சுத்தினா அப்படிதான் சொல்லுவாங்க. சேர்ற ஆளு புள்ள ஓ மவளோட கூட்டுக்காரிவ. அவளுக்கு என்ன வயசாகுது, இவளுக்கு என்ன வயசாகுது, எல்லாம் 5ஆம் 6ஆம் படிக்கிற புள்ளைய கூட சேர்ந்துக்கிட்டு சோறு கூட்டஞ்சோறு ஆக்கி சாப்பிடுறான். அதுல சோறு பங்கு தரலன்னு சண்டை வேற போட்டுக்கிட்டு வந்து நேத்தி அந்த அந்த செல்விக்கும் இவளுக்கும் அவ்வளோ பிரச்சனை. ஏலே உன் பிள்ளைவ ரெண்டு கூட இப்படி எல்லாம் பண்ணலடா, இந்த பதுசா இருக்குதுங்க. ஆனா உன் தங்கச்சிக்காரியோட ஆட்டம் தாங்க முடியலப்பா. என்ன என்ன எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு போய் சொல்றாங்க, நான் அப்படி எல்லாம் பண்ண மாட்டேன். ஒரு நாள் நீ வேணா அவ கூட இருந்து பாருடா, அப்பதான் தெரியும்.
என்னம்மா சாமி சின்ன பிள்ளைய கூட என்னம்மா உனக்கு பேச்சு?
அப்புறம் நான் பட்டுக்கு பேசாம எப்படின்னா இருக்கிறது?
மைனுக்கு எதுவும் கூட மாட ஒத்தாசை பண்ணு, சமையல கத்துக்க.
ஐயோ ஆண்டவா, இவ எனக்கு எந்த ஒத்தாசும் பண்ண தேவையில்ல, அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
என்னடி பிள்ளைக்கும் எதுவும் சமைக்க கிமைக்க கத்து கொடுத்தா தானே?
யாருக்கு உன் தங்கச்சி கடை இந்த நல்லா சொல்லி கொடுக்கலாமே. தோரம் இருக்கு கடல பயிரை போடுவா, தேங்காய் எண்ணெய்க்கு நல்லெண்ணெய் ஊத்துவா.
அடாகுடம் பண்றதுல இவ்வளவு மாதிரி ஒரு ஆளை தேடினாலும் பிடிக்க முடியாது. சரி சரி, அப்படியே பேசிக்கிட்டு நிக்கிறீங்களே, வேலைக்கு நேரமாவலே உங்களுக்கு? உங்க தங்கச்சி புராணத்தை பாடுனா உங்களுக்கு பொழுதே போவாது.
அட ஆமா, ஐயோ மறந்துட்டேன் வேற. காலையில வேற ஆளுங்க வர சொன்னாங்க. அம்மா சாப்பிட்டு பத்திரமா இருக்கணும். சாயங்காலம் வரையில அண்ணன் உனக்கு என்ன வாங்கிட்டு வருவோம்?
என்ன ஏதாவது வாங்கிட்டு வந்து திங்க.
ம் சரி, கிளம்பிட்ட வாங்கிட்டு வரட்டுமா?
புள்ளிவ கலர் பென்சில் கேட்டு ஒரு வாரம் ஆகுது. அதை வாங்க துப்புல கள்ள மிட்டாய் வாங்கி தரானா தங்கச்சிக்கு. என்ன பாருண்ணா அம்மாவை.
அது எப்பவும் அப்படிதான். நம்ம ரெண்டு பேரும் பாசமா இருக்கோம்ல, அதனால பொறாம அவங்களுக்குலாம். அம்மாவோட அண்ணன்லாம் அம்மா வீட்டு பக்கம் போனா கூட கதவை இழுத்து சாத்திடுவாரு, அதனாலதான்.
ஆமா ஆமா, நானும் என் சின்ன வயசுல என் அண்ணன் கிட்ட இப்படி எல்லாம் தாண்டா இருந்தேன். கல்யாணம் பண்ணிக்கிட்டு போன பிறகுதான் என் அண்ணன் என்னைய சுத்தமா மதிக்கல. நீயும் உன் தங்கச்சி வச்சுக்கிட்டு ஆடுற, அவ என்ன நிலைமைக்கு கொண்டு வந்து விட போறான்னு தெரியல. எம்மா சும்மா நீ இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காதம்மா. என் அண்ணனுக்கு நான் எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டேன். எனக்கு எல்லாமே என் அண்ணன் தான். அதை நில்லுன்னா நிப்பா, உட்காருனா உட்காருவேன். ஏன் செத்து போன சொன்னா கூட இப்பவே கூட நான் சாவேம்மா. நான் சின்ன புள்ளையில இருந்து அப்பாவோட முகத்தை பார்த்ததில்ல. எனக்கு எல்லாமே அண்ணன் தானம்மா. போதும் போதும், பாசத்தை ரொம்ப பொங்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மிச்சம் வைங்க. பாக்குறவங்களும் அவங்க ரெண்டு பேர் மேலேயும் கண்ணு போட்டுற போறாங்கம்மா. அப்புறம் என்னால உட்காந்துக்கிட்டு சுத்தி போட முடியாது. என்ன நீ வானே, நம்ம ரெண்டு பேரும் போலாம். எட்டி நீ எங்கடி கிளம்புற? மூக்கைய கிழமை கொள்ளையில வயவேலை நடக்குது, வேலைக்கு போறேன். எட்டி உன்னை யாரும் வேலைக்கு போன்னு சொன்னாங்களா? வீட்டுல எங்கேயும் பேசாம உட்காந்து கிடக்கிறத விட்டுட்டு எதுக்குடி உரண்டு இருக்க அப்படி அலையிற? என்னங்க மைனே, சரி பாவம் என் அண்ணன் கஷ்டப்படுதுன்னு சொல்லிட்டு நான் வேலைக்கு போலாம்னு பார்த்தேன், நீங்களும் எப்படி பேசுறீங்க?
ஆமா, வயசு பிள்ளை அப்படி வெளியில எல்லாம் வேலைக்கு போகக்கூடாது.
என்ன நான் சும்மா தானே நான் இருக்கேன். நான் எங்கேயாவது வேலைக்கு போறேன்னா இப்படியே அங்க போக கூடாது இங்க போக கூடாதுன்னு நீயும் எல்லாரும் மாதிரியும் சொன்னா என்ன ஆகுறது? நீ ஒரு ஆளா எம்பிட்டு தான் கஷ்டப்படுவ. மைனி வீட்டையும் பிள்ளையும் பாத்துக்க தான் சரியா இருக்கும். அப்புறம் அம்மாவுக்கு குனிஞ்சாலே நிமிர முடியாது. நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு ஏதாவது சம்பாரிச்சு கொடுத்துட்டு போறேன் நானே. அதுக்கு நம்ம வயலுக்கு வேலைக்கு போக வேண்டியதானே, அடுத்த வீட்டுக்கு எதுக்கு போற? நம்ம வயல்ல வேலை செஞ்சா சம்பளம் கொடுப்பீங்களா? நீ நல்லா உப்பு குச்சப்பானு வச்சுக்குவீங்க. அதான் அங்க போறேன்.
அங்க இங்கன்னு எங்கேயும் போவேனா, அண்ணன் கூட வா. நான் நடுவு நடுற பிள்ளைகளுக்கு நாத்துக்கட்டை எடுத்து போடு, சரியா?
ம் சரி, நான் வாரேன்.
அப்புறம் ரசத்தையும் நான் கிளம்பட்டுமா?
என்ன சாப்பிடலையா? நீ எங்கடி அவரை சாப்பிட விடுற? பேச ஆரம்பிச்சாதான் பேசுறீங்க பேசுறீங்க, புராண மாதிரி பேசிக்கிட்டே போறீங்களே. சரி சரி மைனி, நீ போய் ஒரு வாளியில சோத்து போட்டு எடுத்துட்டு வா, நான் உனக்கு கொண்டு போய் கொடுக்குறேன். என்ன நீ போனா நான் வாரேன் பின்னாடி. இல்ல தம்பி, அவளை பார்த்து வச்சுக்க, அங்க வந்து யாருக்கிட்டையும் உரண்டு எடுத்துக்கிட்டு கிடக்க போறடா.
என் கூட இருக்கையில அப்படியெல்லாம் பண்ண மாட்டேமா.
மைனி, மத்தியானத்துக்கு நல்ல கருவாட்டு குழம்பா வைங்க, சரியா? ம் சரிம்மா சரிம்மா, முதலாளியம்மா வச்சிடுறேன்.
அண்ணா அடடா வாப்பா முத்துக்கால, வா வா.
ஏண்டி என்னடி இன்னும் இங்கே நிக்கிற, உள்ள போடியே. எங்களுக்கு போக தெரியும், வேலையை பாரு. ஆளையும் மூஞ்சி பாரு, இப்ப பாரு என்னை துரத்துக்கிட்டே இருக்கு.
அத்தா ஏன் அத்தா இருந்தா போறல, இப்ப என்ன?
ஆ வேலைக்கு கிளம்பிட்டீங்களாண்ணா? வயலில் வேலை இருக்குன்னு அப்பா சொல்லி விட்டாரு. அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்புக்கு முடியல, அதான் என்னைய அனுப்பி விட்டாரு.
என்ன ஒன்னும் வேலைக்கு அனுப்பி விட்டாரா? என்னப்பா அண்ணன் என்ன புத்தி கட்டவரா? எப்பா காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கிற புள்ள நீனு என்ன நீனு இந்த வய வேலைக்கெல்லாம் வரக்கூடாதுப்பா.
ஏன்னா படிச்சா வய வேலையெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு எதுவும் சட்டம் இருக்கா என்ன? வீட்டில் அப்பாவுக்கு கொஞ்சம் முடியல, அதான் காலேஜுக்கு ஃபீஸ் கட்டணும். சரி எங்கேயும் வேலைக்கு போவேனா, இங்கே நம்ம ஊருக்குள்ளேயே இருக்கிற வேலையை பார்க்கலாம்னு சொல்லி தான் லீவில் தான் இருக்கேன். அதனால தான் வேலைக்கு போகிறோம்னு அப்பாட்ட சொன்னேன்.
பரவாயில்ல மாமா, இந்த தம்பி நல்ல பொறுப்பான பிள்ளையா இருக்க பிள்ளை. ஐயா சாப்பிட்டியா? சாப்பிட்றியா?
என்னம்மா ரசத்தி சாப்பிட்றேன்னு கேள்வி வேற கேட்குறேன்.
எப்பா முத்துக்கடை வந்து சாப்பிடுவா.
இல்லைண்ணா இல்லை, பரவாயில்ல பரவாயில்ல. அப்பா காலையிலே வேற வேலைக்கு போக சொன்னாரு, நானும் லேட்டாக வந்துட்டேன். வாங்க கொல்லைக்கு போகலாம்.
அதெல்லாம் இருக்கட்டும், வாப்பா வந்து சாப்பிடுவா. நானும் இன்னும் சாப்பிடல, வா ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டே போலாம். போய் கை கால் அலம்பிட்டு வாப்பா. தங்கமயில தம்பிக்கு தண்ணி எடுத்து கொடுமா.
ம் சரிங்கண்ணே. தண்ணி கோட்டை எடுக்க தன் கண்ணன் நடந்து வந்தா தவிக்கிட்டு மனசு தவிக்கிட்டு done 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 done. ஏலே இங்க பாத்தியடா அவள, ஒரு வயசு பையன் வந்து நிக்கிறான். எங்கேயாவது கொஞ்சமாவது கூச்சம் வச்சிருக்கா பாரு அவளுக்கு. ஆட்டம் போட்டுட்டு நிக்கிறா பத்தியா அவ? என்ன கேள்வி ரொம்ப பேசுதுனே.
சரி போ சாமி, போ சாமி, உள்ள போ உள்ள போ.
இப்பதான் போய் தண்ணி குடின்னு சொன்னேன்.
ஐயோ என்ன பண்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலம்மா. ஏதாவது பண்ணுங்கம்மா, வாமா போமா.
ஏன் மாமா என்ன நீங்க அவளை கண்டிக்காம போ போன்னு அனுப்புறீங்க? ஒரு வயசு பையன் வந்திருக்கான், அவன் முன்னாடி எப்படி நடந்துக்கணும்னு தெரியல. என்ன மாமா?
யார் எனக்கு தெரியலையா? உங்களுக்கு தான் பிள்ளைய எப்படி வளர்க்கணும்னு தெரியல. ஏன் வயசு பையன் வந்தா என்ன வீட்டுக்குள்ள யாரும் அப்ப எங்கேயும் போகக்கூடாது, வயசு பொண்ணு இருக்கிற இடத்துல யாரும் வரக்கூடாதுன்னு ஏதாவது சட்டமா போட முடியும்? இந்த மாதிரிலாம் நம்ம பேசாம இருக்கிற வரையும் தான் பிள்ளைவ நல்லபடியா நம்ம சொல்ற பேச்ச கேட்கும். நாம கட்டுப்படுத்த ஆரம்பிச்சா அப்புறம் அவ்வளவுதான்.
ஏலே என்னடா நீ வேலைக்கு வந்தானா அவனை இட்டுட்டு போய் வேலையை பார்க்கணும். என்னம்மா நடு வீட்டுல உட்கார வச்சு சோத்த போடுற? அவன் யாரு நாம யாரு? என்னையா நீ இப்படியெல்லாம் இருக்க?
எம்மா என்ன நீ எத்தனை முறை உனக்கு சொல்லியிருக்கான், வேலைக்காரங்க அப்படி இப்படின்னு யாரையும் பிரிச்சு பேசக்கூடாது. ஏதோ அவங்க முடியாத காலம் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க, அவ்வளவுதான். அந்த பையன் நல்லா படிச்சு பெரிய ஆளாயிட்டேன்னா நம்மளோட நல்ல வசதி வந்துருமா அவங்களுக்கு? அவன் நம்ம வீட்டுல சாப்பிட்டதில்ல இப்ப என்ன?
என்னவா போ, உன்கிட்டலாம் சொன்னேன் அப்படி காலம் மாறிடுச்சு கரிகாலம் ஆயிடுச்சுன்னு சொல்லுவேன். இங்க பாருடி, நம்ம சாப்பிட்ற தட்டுல அந்த பிள்ளைக்கு கொடுக்காத. அவனுக்கு தனியா எதுவும் தட்டு இருந்தா பழசு இருந்தா எடுத்து போட்டு சோத்து போட்டு கொடு. இந்த உள்ளெல்லாம் உட்காந்து சாப்பிடக்கூடாது, அந்த ஓரமா உட்கார வச்சு சாப்பாட்டை போடு, சரியா? எல்லாம் நான் பாக்குறேன், போங்க போங்க. லட்சுமி அம்மா உங்களை கூப்பிட்டாங்க, எங்கேயோ போறாங்களாம். போங்க. ஆமாடி லட்சுமி தானே. ஐயோ இந்த போறேன் போறேன்.
என்னம்மா ரசாத்தி, அம்மா சொல்றாங்கன்னு நீயும் சரின்னு சொல்ற? அந்த புள்ள படிச்ச புள்ள இப்படி ஓரமா உட்கார வச்சு சோறு போடுன்றாங்க, அதெல்லாம் பார்த்துட்டு எதுவும் தப்பா நினைச்சுக்காதே.
இந்த மாமா மெல்லப்பா பேசுங்க, உங்க அம்மா காலையில விழுந்து மறுபடியும் உள்ள வந்துட போறாங்க. அவங்கள எப்படியாவது வெளியே அனுப்பணும்னு தான் லட்சுமி அம்மா கூப்பிட்டாங்கன்னு அனுப்பி வச்சேன். எனக்கு தெரியாதா? என்ன மாமா நீங்க எவன் வேணா எதை எதை கண்டுபிடிக்கிறான். இன்னும் நாம அந்த பழைய பஞ்சாங்கத்தையே கட்டிக்கிட்டு அழுகுறோம். சரி அந்த தம்பி காலையில விழுந்துட்டு போது, வாங்க சாப்பிடுங்க வந்து.
ம் சரிடி.
அண்ணா.
வா எப்படி வா, உட்காரு உட்காரு. மாமா தம்பியே கையை கட்டிட்டு வந்துருச்சு, நீங்க என்ன அப்படியே நிக்கிறீங்க, போங்க.
நீ முதல்ல தம்பிக்கு சாப்பாடு போடு, நான் வாரேன்.
அக்கா எனக்கு சாப்பாடுலாம் வேணாக்கா, நான் வீட்டில் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். நேற்று வச்சு சாப்பாடு இருந்துதா, அம்மா காலையில அதில் தயிர் போட்டு கொடுத்தாங்க, சாப்பிட்டுட்டு தான் வந்தேன்.
ஒரு வாய் சாப்பிடுப்பா, அப்புறம் இல்லைன்னா ஒரு கோச்சுக்குவாரு.
ம் சரிக்கா.
தங்கமயில தங்கமயில, இங்க வாடி சாமி சத்த, அண்ணனுக்கு சாப்பாடு கொண்டு வந்து வையே. நீ சோறு போட்டதை உங்க அண்ணன் சாப்பிடுவாரு.
என்னக்கா இது, எல்லா புருஷனும் பொண்டாட்டி சாப்பாடு போட்டு தான் சாப்பிடுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இங்க என்ன புதுசா இருக்கு, தங்கச்சி கையில சாப்பிடுறானா?
அட நீ வேற ஏன் தம்பி இந்த கொடுமையை கேக்குற? தூங்குறதுக்கு தங்கச்சி, உட்காரதுக்கு தங்கச்சி, நிக்கிறதுக்கு தங்கச்சின்னு என் புருஷனோட அணு அசைவு எல்லாம் அவரு தங்கச்சி தான் அவருக்கு. 5 நிமிஷம் அவளை பார்க்கலன்னா போதும், அவ்வளவுதான். மனுஷனுக்கு அதோட உசுரே நின்று போயிடும்.
எப்படி எனக்கும் ஒரு தங்கச்சி இருக்கு, ஆனா இப்படியெல்லாம் இல்லக்கா.
இவங்க அண்ணன் தங்கச்சி பாசத்தை பார்த்து ஊரே பூரிச்சு போகுது. என்ன மைனி என்னங்க சத்தம், நான் எதுவும் வரணுமா?
மடி வானாண்டி சாமியே. ராட்சசி பாவக்கிட்ட வாயகையே கொடுத்துறாத, மீள முடியாது.
ம் சரிங்கக்கா.
ஆமா, நீங்க காலேஜ்லாம் போய் படிச்சிருக்கீங்கன்னு சொன்னாரு அவரு. என்ன தம்பி படிக்கிறீங்க?
இன்ஜினியரிங் படிக்கிறேங்க்கா.
அட இப்பதான் தடிக்க விழுந்தா எல்லாரும் இன்ஜினியர் ஆகியிருக்காங்களே, என்ன பண்றது? தம்பி வேற எதுவும் நல்ல படிப்பு எதுவும் கிடைக்கலையா? இப்பதான் இன்ஜினியர் படிப்பு படிச்சா பொண்ணே கிடையாதுன்னு சொல்றாங்க, அப்புறம் ஏன் தம்பி?
இல்லைக்கா, ஃப்ரீயாக சேர்த்து விட்றேன்னு சொன்னாங்க, அதனால தான் அதில் சேர்ந்துக்கிட்டேன். வேறு எதுலேயும் சேர்ந்து படிக்க அவ்வளோ பண வசதி இல்லை வீட்டில், அதான்க்கா.
சரி சரிப்பா சரிப்பா. இது விவசாய வேலையெல்லாம் எப்போதுலேருந்து தெரியுமா, இல்லை இப்போதான் வரீங்களா?
இல்லை, இந்த வேலையெல்லாம் எதுவும் தெரியாது. வீட்டில் கொஞ்சம் கஷ்டம், அப்பாவுக்கும் மேலுக்க முடியல. அவர் செலவையும் பார்க்கணும், வீட்டு செலவையும் பார்க்கணும். அதனால தான்க்கா வரேன். ஆனால் வேலையெல்லாம் சொல்லி கொடுத்தீங்கன்னா சீக்கிரம் கற்றுக்குவேன், நல்லா செய்வேன்க்கா. உங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லி எதுவும் வேலைக்கு வச்சுக்க வேணாம்னு சொல்லிடாதீங்க.
என்ன தம்பி நீ இந்த காலத்துல எந்த பிள்ளை இந்த மாதிரி குடும்ப கஷ்டத்தை உணர்ந்து தெரியாத வேலையை செய்ய போகுது? இப்போ இருக்கிற பயலெல்லாம் அப்படியே வித விதமாக முடிய விட்டுக்கிட்டு ஒரு பைக் ஒன்று வாங்கிக்கிட்டு ஊர் ஊரா சுற்றிக்கிட்டு கிடக்குறானுவன். நீ வீட்டில் கஷ்டமா இருக்குன்னு சொல்லி வேலைக்கு வந்திருக்க, நான் அதுக்கு எடுப்பேனே?
ம் சரிக்கா.
ஐயோ, சாப்பிட வந்த பிள்ளைய நான் நிற்க வச்சு கேள்வி கேட்குற. உட்காரு உட்காரு உட்காரு. ஐயோ, கிழவி வேற வந்துருச்சே. ஏண்டியா எங்கே லட்சுமி என்ன கூப்பிட்டான்னு சொன்னேன், எங்க அவளை ஆளைய காணோம்? கேட்டா நான் கூப்பிடலங்கிறேன். இல்ல கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு, அதான் போகல உங்ககிட்ட என்னடி சொல்லிட்டு போனேன்? நீ என்ன பண்ற? ஐயோ ஐயோ, என் பேச்சை யார் தான் இந்த வீட்டில் கேட்குறாங்க? எத்த நேற்று உங்க மாமா ரவை லட்டு வாங்கிட்டு வந்தாரு, உங்களுக்கு தரவே இல்லைல்ல, வாங்க அடுப்படியில் இருக்கு, இப்போ எடுத்து சாப்பிடுங்க. வாங்கிட்டு வந்தது எல்லாத்தையும் தின்னுபிட்டு மிச்சம் மீதி இருக்கிறது என்கிட்ட கொடுக்குறா பாரு. இந்த இருங்க தம்பி, சாப்பாடு கொண்டு வரேன்.
ம் சரிங்கக்கா.